G Tamil, இது உண்மையின் குரல்.
ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. முப்பத்தி எட்டு மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம். திமுக கந்தளி கரிகாலன் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நகர இளைஞரணி சார்பில் கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சோளிங்கர் நகர திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நகர இளைஞரணி அமைப்பாளர் சரத்பாபு தலைமையில் தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகரமன்ற துணைத் தலைவர் வேண்டா பழனி, முன்னாள் நகர செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் திமுக தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அனைவரையும் நகர செயலாளர் கோபி வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் வினோத் காந்தி, ஆற்காடு எம்எல்ஏ ஈஸ்வரப்பன், தலைமை கழக பேச்சாளர் கந்தளி கரிகாலன் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக ஆட்சியின் நான்காண்டு சாதனை குறித்து பேசினார்கள். அப்போது இந்தியாவின் முப்பத்தி எட்டு மாநிலங்களில் தமிழகம் மட்டுமே பெண்களுக்கு பாதுகாப்பாக உள்ளது. இது இந்து நாளேடில் வந்துள்ளதாகவும் அனைத்து சாதியினரும் கோவில் கருவறையில் அர்ச்சராக வரலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் மு க ஸ்டாலின். தமிழகம் இருக்கும் வரை மு க ஸ்டாலின் தான் தமிழகத்தின் முதல்வர் என பேசினார். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அவா கோயில் இருக்கும், ஊருக்கு வெளியில இருக்கிற நம்ம கோயிலா இருந்தாலும் அவன் எந்த ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த மொழி பேசுகிறவனாக இருந்தாலும் அத்துணை பேரும் ஆலயத்திற்குள்ளே நுழைந்து அர்ச்சனை செய்யலாம் என்கிற அற்புதமான திட்டத்தை நூற்றாண்டு காலத்தை கடந்து கையெழுத்து போட்டு காட்டிய தலைவன் நம்முடைய திராவிட மாடலின் நாயகன் தளபதி மு க ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவன் என்று யாரும் மறந்து முடியாது. இந்தியாவிலே அருமைக்குரிய தாய்மார்களே, அந்த முப்பத்தி எட்டு மாநிலங்களில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிற மாநிலம் எது அப்படின்னு சொல்லி அந்த சர்வே இருக்கிற நேரத்துல கடைசி எது தெரியுமா முடிவு போதான், இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிற மாநிலம் திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற தமிழ்நாடுதான் என்கிற வெற்றி சரித்திரத்தை எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் உருவாக்கி தந்தார். நான் உங்களுக்கு இன்னும் பணிவா சொல்லுவேன், நாற்பது வருஷம் மாத்திரமல்ல, தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலம் இருக்கிற காலம் வரையிலேயும் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவரை முதலமைச்சர் ஆக்குவதுதான் எங்கள் தலையாய கடமை என்பதை.